மலையக மக்கள் இந்நாட்டுக்கு வருகை தந்து தற்போது இருநூறு வருடங்கள் கடந்துள்ளன. அவர்கள் இந்நாட்டு பொருளாதாரத்திற்காக பாரிய ஒத்துழைப்பை வழங்கி வருகிறார்கள் என்பது ரகசியம் அல்ல. எனினும் அவர்கள் அனுபவிக்கின்ற துன்பங்கள் மற்றும் பிரச்சினைகளை அடையாளம் கண்டு அதற்கு தீர்வு வழங்குவதற்கான வேலை திட்டங்கள் பல முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் முன்னுரிமை வேலைத்திட்டமாக வீடுகளை வழங்கும் வேலைத்திட்டம் ஆரம்பமாகியுள்ளது.
The Indian Housing Project figures among the largest development initiatives.
இந்திய ரூபாவில் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து கோடி ரூபாய் பெறுமதியான நிதியுதவியில் இலங்கை மக்களுக்காக அறுபதாயிரம் வீடுகளை வழங்க எதிர்பார்க்கின்றோம். வேலைத்திட்டத்தின் முதலாவது மற்றும் இரண்டாம் கட்டத்தின் கீழ் வடக்கு கிழக்கு மக்களுக்காக தற்போது நாற்பதாயிரம் வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. அதேபோல் மூன்றாம் கட்டமாக பெருந்தோட்ட மக்களுக்கு நான்காயிரம் வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிரதமர் மோடியின் இலங்கை விஜயத்தின் போது மேலும் பத்தாயிரம் வீடுகளை நிர்மாணிக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளன. அதில் ஆயிரத்து முன்னூறு வீடுகள் நிர்மாணித்து முடிக்கப்பட்டுள்ளன. எமது ஒத்துழைப்பு இலங்கைக்கு தொடர்ந்தும் வழங்கப்படும்.
දෙදහස් දොළහේ තමයි අවසාන සංගණනයක් නිසි ලෙස කරලා තියෙන්නේ.
இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுதான் இறுதியாக கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
මිලියනකට ආසන්න මේ වෙනකොට ජනතාවක් ඉන්නවා කියලා ජනහා සංඛ්‍යා ලේඛන දෙපාර්තමේන්තුව.
ஒரு மில்லியனுக்கும் அண்மித்த மக்கள் இருப்பதாக தொகை மதிப்பு புள்ளி விவரவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது.
ඒ අනුව බැලුවම වසර දෙසීයක් සම්පූර්ණ වුණත් තාම රටේ තමන්ට කියලා ඉඩමක් නැති ජනතාවක්, තමන්ට කියලා නිවසක් නැති ජනතාවක්, තමන්ට කියලා ලිපිනයක් නැති ජනතාවක් මේ රටේ ඉන්නවා කියන එක විවිධ සංවිධාන සාකච්ඡා කරමින් තිබෙනවා.
இருநூறு வருடங்கள் பூர்த்தியாகி இருந்தாலும் நாட்டில் இன்றும் தமக்கான காணியொன்று இல்லாதவர்களாக அம்மக்கள் வாழ்கின்றார்கள். தமக்கென்று வீடில்லை, தமக்கான ஒரு முகவரி இல்லை. அப்படியான மக்கள் இந்நாட்டில் இருக்கிறார்கள் என்று பல்வேறு அமைப்புகள் கலந்துரையாடி வருகின்றன.
අපේ ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මැතිතුමා ඒ වෙනකොට ජනාධිපතිවරයා නෙවෙයි, හැටන් වලදී විශාල ප්‍රකාශයක් කරා, ඓතිහාසික ප්‍රකාශයක්, හැටන් ප්‍රකාශය කියලා.
எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதியாவதற்கு முன்னர் ஹட்டனில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்பொன்றை வெளியிட்டார்.
අන්න ඒ ප්‍රකාශයේදී අපි පොරොන්දු වුණා මේ රටේ මලයගම ජනතාව වෙනුවෙන් අපි බලය ලබාගත් පසු ඔවුන්ට ලබා දිය හැකි සහන උපරිමයෙන් ලබා දෙන්න, ඔවුන්ට මූලික අයිතිවාසිකම් ලබා දෙන්න රජයක් හැටියට අපි කටයුතු කරනවා.
அதுதான் ஹட்டன் பிரகடனம். அந்த பிரகடனத்தின் போது இந்நாட்டு மலையக மக்களுக்கு அதிகாரத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டதன் பின்னர் அவர்களுக்கு வழங்கக்கூடிய நிவாரணத்தை உயர்ந்தளவு வழங்குவோம் என்று கூறினோம்.
අන්න ඒ අනුව මම ස්තුතිවන්ත වෙනවා විශේෂයෙන්ම ඉන්දියානු රජයට, අපේ අමාත්‍ය මෝදි මැතිතුමා ඇරෙන්නට ඒ රජයට මේ මලයගම් ප්‍රජාව වෙනුවෙන් නිවාස ලබා දීමේ ඉන්දියානු ආධාර ව්‍යාපෘතියක් ක්‍රියාත්මක වෙනවා.
அவர்களின் அடிப்படை உரிமைகளை வழங்குவதற்கு அரசாங்கம் என்ற வகையில் நடவடிக்கை எடுப்போம் என்று தெரிவித்து அதற்கமைய எமது திட்டத்திற்கு உதவியளிக்கின்ற இந்திய அரசாங்கத்திற்கும் பிரதமருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
මේ වෙනකොට මේ අවුරුද්ද දෙදහස් විසිපහ අවුරුද්දට නිවසක හිමිකම ලබා දෙන ප්‍රතිලාභීන් අපි දෙදහස් පනස් හයක් මේ වෙනකොට තෝරාගෙන තිබෙනවා.
இந்த மலையக மக்களுக்கு இந்திய நிதியுதவியின் கீழ் வீடுகளை வழங்குவதற்கு வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வீட்டு உரிமையை பெறுவதற்கான பயனாளர்கள் இரண்டாயிரத்து ஐம்பத்து ஆறு பேரை தெரிவு செய்துள்ளோம்.
අන්න ඒ දෙදහස් පනස් හයක් වෙච්ච ප්‍රතිලාභීන් සඳහා අපි ලබා දෙනවා විශේෂයෙන් ඉන්දියානු ආධාරය යටතේ නිවස ඉදි කිරීම සඳහා මුදල් ලබා දෙනවා.
அந்த பயனாளர்களுக்கு இந்திய நிதி உதவியின் கீழ் வீடுகளை நிர்மாணிக்க நிதி உதவி வழங்குவதோடு இலங்கை மக்களின் வரிப்பணத்திலிருந்து வீட்டை அமைத்ததன் பின்னர் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த நிதி உதவி வழங்க நடவடிக்கை எடுப்போம்.
ඒ වගේම අපේ ලාංකීය ජනතාවගේ බදු මුදල් එකතු කරලා ඒ ආධාරය යටතේ අපි නිවාස ඉදි කරාට පස්සේ අවශ්‍ය යටිතල පහසුකම් ලබා දෙනවා. ඒ වගේම ලංකා රජය මේ ප්‍රතිලාභීන් සඳහා පර්චස් දහයක ඉඩමක හිමිකම ලබා දෙන්න අපි සැලසුම් කරලා තියෙනවා.
அந்த பயனாளர்களுக்கு பத்து பேஜ் காணி உரிமையும் நாம் வழங்குவோம். இதேவேளை எதிர்வரும் பன்னிரெண்டாம் திகதி ஜனாதிபதி தலைமையில் இடம்பெறவுள்ள நிகழ்வுக்கான பயனாளர்கள் சரியான வழிமுறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டதாக தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்தார். வசந்தம் டிவியின் ஆரம்பம் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் இன்று கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
இந்திய அரசாங்கம், பாரத பிரதமர் எங்களுடைய மலையக மக்களுக்காக வழங்கப்பட்ட நன்கொடை தான் இந்த வீட்டு திட்டம். அந்த வீட்டு திட்டத்தினுடைய அந்த ஒரு வீட்டினுடைய பெறுமதி இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய். அதே போல இலங்கை அரசாங்கம் மேலதிகமாக நான்கு லட்சம் ரூபாயை நாங்கள் வழங்கி உட்கட்டமைப்பு வசதிகள், நீர், மின்சாரம், வீதி, இவைகளை நாங்கள் அமைத்து முப்பத்தி ரெண்டு லட்சம் பெறுமதியான வீட்டை கொடுப்பதற்கு தான் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதாவது வீட்டின் பெறுமதி மாத்திரம்தான் முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய், காணியினுடைய பெறுமதி வேறு. எனவே அந்த காணி அந்த மக்களுக்கு சுத்தமான உரித்தான காணியை தான் நாங்கள் வழங்கப் போகிறோம். எனவே தெரிவு செய்யப்பட்ட பயனாளர்களுக்கு தெரிவு கடிதம் கொடுக்கும் தினம்தான் பன்னிரெண்டாம் தேதி எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தலைமையிலே பண்டாரவளை நகரிலே நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு நான் நினைக்கிறேன் இலங்கை வரலாற்றிலே முதல் முறையாக மிகப்பெரிய தொகையான மலையக மக்களுக்கு கிடைக்கின்ற ஒரு உரிமைசார் விடயம் ஆரம்பித்திருக்கிறோம். நிச்சயமாக இனி மலையக மக்களுக்கு பொற்காலம்.
இந்த மலையக பகுதிகளில் மக்கள் சார்ந்த நலன் திட்டங்கள் முன்னெடுக்கின்ற போது கடந்த காலங்களில் அவர்கள் ஒரு அரசியல் ரீதியாக தெரிவு செய்யப்பட்டு குறிப்பிட்டவர்களுக்கு தான் வழங்கப்பட்டது. இப்போதும் இந்த ஒரு வருட கால பகுதியில் அப்படியான குற்றச்சாட்டுகள் பல இடங்களில் இருக்கிறது.
கடந்த காலத்தில் வீடு திட்டம் வழங்கப்படுகின்ற பொழுது யாருக்கு வழங்கப்பட்டது, தெரிவு செய்யப்பட்டார்கள் என்பது இறுதியாக வீடு வழங்கும் வரை வெளியே வராது.
வராது.
தெரிவுக்குழுவிலே தெரிவு செய்யப்பட்ட பெயர் பட்டியலை நாங்கள் காட்சிப்படுத்தினோம் வெளிப்படத்தன்மைக்காக.
படைத்தன்மை.
எனவே மக்களிடம் கோரிக்கை விடுத்தோம், இரண்டு கிழமைகளிலே தெரிவு செய்யப்பட்ட இந்த பயனாளர்களுடைய தெரிவு சரியானதா இல்லை இதில் ஏதாவது முறைப்பாடு இருப்பின் உடனடியாக எங்களுக்கு நீங்கள் அமைச்சுக்கு அறிவிக்கலாம் என்று. எனவே அதன் பின்பு பல முறைப்பாடுகள் எங்களுக்கு வந்த வண்ணம் இருந்தன. எனவே அந்த முறைப்பாடு கிடைத்த அந்த பெயர் பட்டியலை பயனாளர்களை தற்காலிகமாக நாங்கள் இடைநிறுத்தியிருக்கிறோம். அவர்களுக்கு ஒரு விசாரணை வைத்து இவர் எவ்வாறு உள்ளே வந்தார், உள்ளே வருவதற்கு இவருக்கு தகுதி இருக்கிறதா என்று அமைச்சு மட்டத்திலே ஒரு விசாரணையை நாங்கள் முன்னெடுத்து அந்த விசாரணை மூலமாக அவர் தகுதி உடையவராக இருந்தால் நிச்சயமாக அவருக்கு அந்த வீடு மறுபடி அந்த திட்டத்தில் உள்வாங்கப்படுவார். தகுதியற்றவராக இருந்தால் அவர் அதிலிருந்து நீக்கப்படுவார். எனவே வெளிப்படைத்தன்மையும் நீதியான நியாயமான ஒரு தெரிவினை நாங்கள் மேற்கொண்டிருப்போம்.